மற்றும் ஒரு நேரலை. குறிப்பாக இப்பொழுது ஐக்கிய அமெரிக்காவிலே இருந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள் என்பதை அறிவீர்கள். ஐக்கிய அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதற்கு பிறகு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஜனவரி இருபதாம் தேதி முதல் ஐக்கிய அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருந்தார். இதனூடாக சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் மற்றும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமான வழிகள் மூலம் ஐக்கிய அமெரிக்காவுக்கு நுழைய இருக்கக்கூடிய அல்லது நுழைய முற்பட்டவர்களுக்கு எதிராக முன்னெப்போதும் இல்லாத வகையில் பாரியதொரு நடவடிக்கைகளை அவர் எடுத்து வருகின்றார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நாம் நேற்றைய நேரலையிலே இதனுடைய ஒரு பகுதியினை உங்களுக்கு சொல்லியிருந்தோம், மிகவும் சிம்பிளாக உங்களுக்கு புரியப்படுத்தியிருந்தோம். இன்றைய நேரலையில் இந்த அமெரிக்காவிலிருந்து யார் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்கின்ற அடிப்படையில் அல்லது இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அல்லது இந்த வந்தேறு குடிகள் என்கின்ற அடிப்படையில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பது பற்றி உங்களுக்கு நாங்கள் தகவல் தருவதற்காக காத்திருக்கின்றோம். அதாவது migrants policy O R G, migrant policy dot O R G எனக்கூடிய இணையதளத்தில் தரப்பட்டுள்ள அறிக்கையின் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து ஐக்கிய அமெரிக்காவில் இருந்து யாரெல்லாம் நாடு கடத்தப்படுவார்கள் என்பதை அது விவரிக்கிறது. நீங்களும் வலைத்தளத்தில் சென்று பார்வையிட்டுக் கொள்ளலாம். அதில் பார்வையிட்ட பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து ரத்தின சுருக்கமான சில விடயங்களை மாத்திரம் உங்களுக்கு நாங்கள் இப்போது சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அதாவது நாடு கடத்தல் நடவடிக்கை சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் மீது மட்டுமே மேற்கொள்ளப்படுவதாக தற்போதைய நிலையில் பெரும்பாலான மக்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையான நிலை அதுவல்ல. சில சூழல்களில் சட்டபூர்வமாக அமெரிக்காவில் குடியேறி இருந்தாலும் குடிமக்களாக இல்லாதவர்களும் இதனால் பாதிக்கப்படுகின்றார்கள். அதாவது அதிகாரபூர்வமற்ற குடியேறிகளை தவிர அமெரிக்காவின் எல்லையை சட்டவிரோதமாக கடந்து சென்றவர்கள், விசா காலம் முடிவடைந்ததன் பிறகும் ஐக்கிய அமெரிக்காவிலே தங்கியிருந்தவர்கள் போன்றவர்கள் நாடு கடத்தப்படுகின்றார்கள். எனவே இதன் அடிப்படையிலே தற்காலிக விசாவில் அமெரிக்காவுக்கு வந்து விசா நிபந்தனைகளை மீறியவர்களும் நாடு கடத்தப்படுகின்றார்கள், நாடு கடத்தப்படுவார்கள். குடியேறிகள் தவிர்த்து சட்டபூர்வமான வழிகளில் அமெரிக்காவுக்கு நிரந்தரமாக தங்கியிருப்பவர்களும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். அதாவது வந்தேறு குடிகள் அல்லது இல்லீகல் மைக்ரன்ஸுகளை தவிர்த்து சட்டபூர்வமாக லீகல் என்டிட்டியாக அவர்கள் சிட்டிசன்ஷிப்பை பெற்றிருந்தார்கள். அவர்கள் கூட பல்வேறுபட்ட சிக்கல்களையும் இடர்களையும் எதிர்கொண்டு வருகின்றார்கள் என்பதாக அவர்களும் கூட இந்த சட்டவிரோதமான குடியேற்றவாசிகள் அல்லது குடியேறிகள் என்கின்ற அடிப்படையில் நாடு கடத்தப்படலாம் என்பதாக அந்த இணையதளம் கூறுகிறது. அதுக்கு ஒரு உதாரணமாக கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் மற்றும் தற்காலிகமாக விசாவில் தங்கியிருப்போர் கூட நாடு கடத்தப்படலாம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த பிரிவை சேர்ந்தவர்கள் குற்றம் செய்திருப்பதாக நிரூபிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் நாடு கடத்தப்படலாம். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது, ஆயுதங்கள் அல்லது போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருப்பது, திருட்டு அல்லது வன்முறைகளில் ஈடுபடுவது போன்ற குற்றங்களில் ஈடுபட்டால் அவர்கள் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்பதாக ஐக்கிய அமெரிக்காவினுடைய இந்த சட்டவிரோத குடியேறிகள் அல்லது குடியேற்றவாசிகளை வெளியேற்றுகின்ற அந்த migrant policy dot O R G என்கின்ற வலைத்தளத்தில் சொல்லப்பட்டுள்ள விடயங்களுடைய ரத்தின சுருக்கமான பகுதிகளாக இவை காணப்படுகின்றது. எனவே இதன் அடிப்படையை பார்க்கின்ற இடத்து நொட்டோ, அதாவது நொலோ டாட் காம் எனக்கூடிய அந்த அறிக்கையினுடைய தகவலில் பார்க்கின்ற இடத்து நெறிகேடான, அதாவது மோரல் டர்பிட்யூட் என்று அழைப்பார்கள் ஆங்கிலத்திலே, இந்த முறைகேடான அல்லது நெறிகேடான ஒழுக்கத்திற்கு மாறான குற்றங்களில் ஈடுபடுபவர்களை நாடு கடத்த இரண்டு வழிகள் நடைமுறைகள் ஐக்கிய அமெரிக்காவிலே பின்பற்றப்படுகின்றது. இரண்டு வழிகளிலே ஐக்கிய அமெரிக்காவிலே இந்த நடைமுறையானது பின்பற்றப்படுகிறது. இது மோரல் டெபிட்யூட் எனக்கூடிய முறையின் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இதன் கீழ் நாடு கடத்தப்படுபவர்கள் முதலாவதாக அமெரிக்காவில் குடியேறிய முதல் ஐந்து ஆண்டுகளில் நெறிகேடான குற்றங்களில் ஈடுபடுத்தல் பட்டிருத்தல் வேண்டும். அதாவது அமெரிக்காவில் குடியேறிய முதல் ஐந்து ஆண்டுகளில், முதலாவது ஐந்து ஆண்டுகளிலே நெறிகேடான அல்லது முறைகேடான குற்றங்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, நெறிகேடான குற்றங்களாக வகைப்படுத்தப்படும் குற்றங்களில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட குற்றங்களை செய்திருத்தல் வேண்டும். இவர்களும் ஐக்கிய அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்பதாக தகவல்கள் கூறியிருக்கின்றன. எனவே இருப்பினும் நெறிகேடான குற்றம் என குறிப்பிடுகின்றார்கள் என்பதற்கு தெளிவான வரையறைகள் காணப்படவில்லை. ஒரு கிளியர் டெபினிஷன் அங்கு காணப்படவில்லை. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் நெறிகேடான அல்லது முறைகேடான குற்றங்கள் என்பதற்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் என்பது அங்கு காணப்படவில்லை. எனவே இதில் ஏமாற்றுதல், சீட்டிங், பிறருக்கு உள்நோக்குடன் தீங்கு விளைவித்தல், with intention in order to discriminate a person or in order to cheat a person, அல்லது இன்னொருவருக்கு வந்து தீங்குகளை விளைவித்தல் போன்ற விடயங்கள். அதே போல மர்டர், ரோபரி, அதாவது கொலை கொள்ளை நோக்குடன் மற்றும் ஏற்படுத்தக்கூடிய அந்த நோக்கோடு ஒரு கிரீவியஸ் ஹர்ட், காயத்தை ஏற்படுத்துதல், பாரதூரமான காயங்களை ஏற்படுத்துதல், கணவர் மன்னிக்கவும் கணவர் அல்லது மனைவிக்கு எதிரான குடும்ப வன்முறையில் ஈடுபடுதல் போன்றவையும், domestic violence in between the spouses, கணவன் அல்லது மனைவிக்கு எதிராக குடும்ப வன்முறைகளில் ஈடுபடுதல் என்கின்ற விடயமும் இதில் அடங்குகின்றன. எனவே கைது செய்யப்படக்கூடிய முடிவு எவ்வாறு எடுக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் பார்க்கின்ற இடத்து இங்கு ரெண்டு வழிகளிலே அவை எடுக்கப்படலாம் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவினுடைய குடியேற்றம் சுங்க அமலாக்கத்துறை, அதாவது U S Immigration and Customs Enforcement மற்றும் வெளியேற்ற செயல்களுக்கான அமலாக்கத்துறை, அதேபோல் என்ஃபோர்ஸ்மெண்ட் அண்ட் ரிமூவல் ஆபரேஷன்ஸ் போன்றவை குடியேற்ற சட்டங்களை அமுல்படுத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே இந்த அதிகாரிகள், இந்த குறிப்பிட்ட அதிகாரிகள் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் நலனுக்கு பொறுப்பானவர்களாக கருதப்படுவார்கள். அதாவது நேஷனல் செக்யூரிட்டி என் பொதுமக்களுடைய பப்ளிக் பொதுமக்களுடைய நலன்கள், அவர்களுடைய விடயதானங்கள் பற்றி அவதானம் செலுத்தக்கூடியவர்களாக, அதற்கு பொறுப்பானவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இந்த அதிகாரிகளின் பணிகளை சட்டவிரோத குடியேறிகளாக, இந்த அதிகாரிகளுடைய பணிகளாக சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அடையாளம் காணுதல், அவர்களை ஐடென்டிஃபை பண்ணுதல், அவர்களை அரெஸ்ட் கைது செய்தல், அவர்களை கட்டுக்காவலில் காவலில் எடுத்தல், கஸ்டடியில் எடுத்தல் மற்றும் தேவைப்பட்டால் அவர்களை நாடு கடத்துதல் போன்ற விடயங்களும் இதில் உள்ளடக்கப்படும் என்பதாக கூறப்படுகிறது. எனவே குறிப்பிட்ட அமெரிக்காவினுடைய நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த U S Immigration and Customs Enforcement மற்றும் வெளியேற்ற செயல்களுக்கான அமுலாக்கத்துறை, ரிமூவல் ஆபரேஷன்ஸ், அந்த துறையானது இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பொறுப்பு அல்லது வகிவாகம், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, டியூட்டிஸ், அந்த விடயத்திலே மிகவும் அவதானமாக அவர்கள் செயற்படுவார்கள். இந்த அதிகாரிகள் குறிப்பாக கைது நடவடிக்கைகளை செய்வதற்காக சட்டம் ஒழுங்கு அமலாக்க அதிகாரிகளை சார்ந்திருக்கின்றார்கள். குடியேற்றம் சார்ந்த விவகாரங்களில் குற்றப்பிடியாணை பிறப்பித்தல் மற்றும் வழக்குகளை பதிவு செய்வது போன்ற அதிகாரங்களை இ ஆர் ஓ அதிகாரிகள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். எனவே இஆர்ஓ அதிகாரிகளால் கைது செய்யப்படுகின்ற, நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த இஆர்ஓ என்று அழைக்கப்படுவது உங்களுக்கு தெரியும், இன்ஃபோர்ஸ்மெண்ட் அண்ட் ரிமூவல் ஆபரேஷன் எனக்கூடிய அதிகாரிகள் தான் இந்த நடவடிக்கைகளை ஐக்கிய அமெரிக்காவிலே மேற்கொள்வார்கள். எனவே இந்த அதிகாரிகளால் கைது செய்யப்படுகின்றவர்கள் குறிப்பாக குடியேற்றம் சார்ந்த விவகாரங்களில் குற்றப்பிடியாணை பிறப்பித்தல் மற்றும் வழக்குகளை பதிவு செய்வது போன்ற அதிகாரங்களை இஆர்ஓ அதிகாரிகள் பெற்றிருக்கின்றார்கள். உதாரணமாக இமிகிரேஷன்ஸ் எனக்கூடிய அந்த அதிகாரங்களில் அவர்களுக்கு ரிமூவல் இன்ஃபோர்ஸ்மெண்டும் காணப்படுவதன் காரணமாக எனவே குற்றப்பிடியாணை அவர்களுக்கு பிடிப்பித்தல், வாரண்டுகளை இஷ்யூ பண்ணுதல் மற்றும் அவர்களுக்காக புதிய இன்ஸ்டிடியூஷன் வழக்குகளை பதிவு செய்வது போன்ற அதிகாரங்களை இஆர்ஓ அதிகாரிகள் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இஆர்ஓ அதிகாரிகளால் கைது செய்யப்படுபவர்கள் இரண்டு வகைகளுக்குள் வருகின்றார்கள். ஒன்று, அமெரிக்க குடியுரிமை மற்றும் அமெரிக்காவில் குற்ற பின்னணி ஆகியவற்றை பொறுத்து இவர்கள் வகைப்படுத்தப்படுவார்கள். Ceylon டுவெண்ட்டி ஃபோரினை பார்த்து கொண்டிருக்கின்ற ரசிகர்களை, நேற்றைய தினம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டுக்கு மேற்பட்டவர்கள் இன்று காலை இந்த நேரலை துவங்கும் வரை நேரலையிலே பார்த்திருக்கின்றீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. புதியவர்கள் பலரும் இணைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களை எமக்கு எழுதி அனுப்பலாம். இன்னும் பதிவில் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களையும் நீங்கள் பதிவிட்டுக் கொள்ளலாம். நீங்கள் பதிவிடுகின்ற போது உங்களுடைய விவரங்களையும் எமக்கு தாருங்கள். நாங்கள் பிரத்யேகமாக அதை பாதுகாத்துக் கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே அமெரிக்காவினுடைய இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அல்லது குடியேறிகளை வெளியேற்றுவது தொடர்பான நேற்றைய நேரலைக்கு உங்களால் வழங்கப்பட்டிருந்த ஒத்துழைப்புக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த காலை வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிதாக வரக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் வேண்டப்படுகின்றீர்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறும் கூறப்படுகின்றீர்கள். எனவே ஐக்கிய அமெரிக்காவிலே வந்தேறு குடிகள் அல்லது சட்டவிரோத குடியேற்றவாசிகளை எவ்வாறு வெளியேற்றுவது, அது தொடர்பான சட்டங்கள் என்ன, அது தொடர்பான அதிகாரிகளுடைய பணிகள் என்ன என்பது பற்றி நாங்கள் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த அமெரிக்காவினுடைய குடியுரிமை மற்றும் அமெரிக்காவில் குற்றப்பின்னணி ஆகியவற்றை பொறுத்து இவர்கள் வகைப்படுத்தப்படுகிறார்கள். குற்றப்பின்னணியை பொறுத்தவரை மேலும் மூன்று பிரிவுகளுக்குள் அவர்கள் வகைப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு பரந்துபட்டதாக இந்த வலைத்தளத்திலே எடுக்கப்பட்ட தகவல்களை தொகுத்து பகுத்து ஆய்வு செய்து மிகவும் சிம்பிளாக மிகவும் எளிமையாக உங்களுக்கு நாங்கள் தர விளைகின்றோம். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற பலரும் எமக்கு கோரிக்கைகளை விடுத்திருந்தார்கள், இது போன்ற விடயங்களை சொல்லித்தாருங்கள் என்பதாக. சட்டம் பற்றிய பல விடயங்களை இதற்குள் புகுத்தினால் சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு இவற்றை விளங்கிக் கொள்வது சற்றும் கடினமாக காணப்படும் என்பதற்காக தூய தமிழிலே தெளிந்த விளக்கங்களாக மிகவும் ரத்தின சுருக்கமாக இவற்றை சொல்லிக்கொள்ள விளைகின்றோம். எனவே இந்த குற்றப்பின்னணியை பொறுத்தவரை மேலும் மூன்று பிரிவுகளுக்குள் இவர்கள் இவர்கள் வகைப்படுத்தப்படுவார்கள். அதில் முதலாவது வகை அமெரிக்காவில் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டவர்கள், அதாவது கன்விக்டட் கிரிமினல்ஸ் இன் அமெரிக்கா. இரண்டாவது செகண்ட்லி யார் என்றால் அமெரிக்காவில் நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளை தொடர்புடையவர்கள். உதாரணமாக வழக்கு வந்து அவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு வழக்கான நிலுவையில் காணப்படும் அல்லது பெண்டிங்கிலே காணப்படும் இத்தகைய நிலைக்கு ஆட்பட்டிருப்பவர்கள். அதே போல் மூன்றாவது தேர்ட்லி, அதாவது தேர்ட் கேட்டகரிஸ் வந்து அமெரிக்காவில் சட்டங்கள் எதன் கீழும் குற்றவாளியாக இல்லாதாராக இருந்தாலும் அமெரிக்காவின் குடியேற்ற சட்டத்தை மீறியவர்கள், அதாவது இவர்கள் அமெரிக்காவில் குற்றம் செய்யப்பட்டு கன்விக்டட் கிரிமினல்ஸ்களாக அல்லது அவர்கள் சிறைவாசம் அனுபவித்தவர்களாக அல்லது ஏதாவது குற்றங்களில் ஈடுபட்டு குற்றவாளிகள் தீர்ப்பளிக்கப்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும் என்கின்ற முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், குறிப்பிட்ட இந்த நபர்களுக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது, நிலுவையில் இருக்கின்ற என்கின்றவர்கள் இரண்டாவது கேட்டகரிஸ். மூன்றாவது வகையறாக்களுக்குள் வரக்கூடியவர்கள் யார் என்றால் அமெரிக்க சட்டங்கள் கீழும் அல்லது ஏதேனும் வழக்குகள் இவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிராவிட்டாலும் கூட இந்த அமெரிக்காவில் இமிகிரேஷன்ஸ் லோயினை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த குடியேற்ற சட்டத்தினை, இந்த சிட்டிசன்ஷிப் சம்பந்தமான சட்டங்களை மீறியவர்கள் எனவே இதன் அடிப்படையிலே கைது செய்யப்படுகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அதிகாரபூர்வமாக ஒபிஷியல் டாக்குமெண்ட்ஸினுடைய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஆர்ஓ இமிகிரேஷன்ஸ் அண்ட் ரிமூவல் எனக்கூடிய அந்த பகுதியினுடைய அதிகாரிகளுடைய operations, immigrations and removal operations பகுதி அதிகாரிகளுடைய தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மொத்தமாக one point six nine lakhs, அதாவது ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் மக்கள் இஆர்ஓ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று தசம் ஆறு ஒன்பது லட்சம் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக அமெரிக்காவினுடைய இஆர்ஓ அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். ஆனாலும் கூடி நீங்கள் பார்க்கின்ற இடத்து தற்போது உத்தியோக பற்றற்ற அறிக்கைகளின் அடிப்படையை பார்த்தால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ அலுவலகத்தினுடைய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் ஐக்கிய அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக, குடியேறிகளாக, இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் எனக்கூடிய அல்லது மிக்ரன்ட்ஸ் எனக்கூடிய அந்த தொகைக்குள் வருவதாக கூறப்படுகிறது. எனவே இவ்வாறு உரிய மூன்று குற்றங்கள் சாட்டப்பட்டவர்கள் அல்லது சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இருக்கின்ற போது அவர்கள் நாடு கடத்ததற்கு பிறகு நாடு கடத்தப்பட்டதற்கு பிறகு என்ன நடக்கும் என்கின்ற விடயத்தையும் மிகவும் ரத்தின சுருக்கமாக தருகின்றேன் உங்களுக்காக. ஒருவர் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்டால் அவர் மீண்டும் அங்கு செல்வது சில ஆண்டுகளுக்கு தடை செய்யப்படும். அவர் நாடு கடத்தப்பட்டு விட்டார். உதாரணமாக நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருந்தார்கள், அதே போல் மெக்சிகோவுக்கு அனுப்பப்பட்டிருந்தார்கள் மற்றும் ஹோண்டுராஸ் மற்றும் மற்றும் ஏனைய நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றார்கள் என்றால் அவர்கள் மீண்டும் அங்கு செல்வது, மீண்டும் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்படுகிறது. இவ்வாறான தடை அந்த நபர் எவ்வாறு நாடு கடத்தப்படுகிறார் என்பதை பொறுத்து அவருக்கு வேறுபடும். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் செய்த அந்த செயற்பாடுகளின் அடிப்படையில் அது வேறுபடும் என்பதாக கூறுகிறது. விரைவான நாடு கடத்தல், அதாவது ஸ்பீடி டிபோர்டேஷன் எனக்கூடிய அந்த டிபோர்ட் பண்ணுகின்ற மிகவும் விரைவாக இவர்களை நாடு கடத்துகின்ற நடைமுறை மூலம் ஒருவர் வெளியேற்றப்பட்டால் அவர் மீண்டும் அமெரிக்காவினுள் வருவதற்கு ஐந்து ஆண்டுகள் தடை விதிக்கப்படும். ஒருவர் அமெரிக்காவினுள் சட்டவிரோதமாக முறையிலே அவர் விரைவான நாடு கடத்தலின் கீழ் வெளியேற்றப்பட்டால் அவர் மீண்டும் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு ஐந்து ஆண்டுகள் தடை விதிக்கப்படும். அவர் பேன் பண்ணப்படுவார். இதன் அடிப்படையிலே நாங்கள் பார்த்தால் குடிமகன் அல்லாத, சிட்டிசன்ஷிப் அல்லாத ஒருவரை நாடு கடத்த குடியேற்ற நீதிபதி உத்தரவிட்டால் அவர் பத்து ஆண்டுகளுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைய முடியாது, திரும்ப முடியாது. அங்கு குடியேற்ற சட்டங்களின் கீழ் வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்ற போது அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட குடியேற்றத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தாக்கல் செய்கின்ற வழக்கின் அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய இந்த குடியேற்ற நீதிபதியானவர் ஒருவருக்கு உத்தரவிட்டிருந்தால் அமெரிக்காவிற்குள் மீண்டும் அந்த நபர் நுழைவதாக இருந்தால் அவருக்கு பத்து ஆண்டுகள் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாத அளவிற்கு அவருக்கு தடை விதிக்கப்படும். இரண்டாவது முறையாக நாடு கடத்தும் நடவடிக்கைகளுக்கு ஒருவர் உள்ளானால் அந்த தண்டனையானது இருபது ஆண்டுகள் அமெரிக்காவுக்கு அவர் செல்ல முடியாது, அமெரிக்காவுக்கு அவர் இருபது ஆண்டுகளுக்கு செல்ல முடியாது. எனவே சில குறிப்பிட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டவர்கள் மற்றும் தொடர்ச்சியாக சட்டவிரோத நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்தவர்கள் அமெரிக்காவுக்கு குடியேற வாழ்நாள் முழுவதும் தடை விதிக்கப்படும், அவருக்கு லைஃப் பேன் பண்ணப்படும் என்பதுதான் அதனுடைய சுருக்கம். இதில் கவனிக்கத்தக்க விடயம் என்னவென்றால், நாடு கடத்தல் உத்தரவுகள் அனைத்தும் செயலாக்கப்படுவதில்லை. ஏனென்றால் நிர்வாக ரீதியாக நடைமுறைகளுக்கு பின்னரே நாடு கடத்தல் தொடர்பான உத்தரவுகள் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இவற்றோடு நாடு கடத்தப்படுவதற்கான உத்தரவு இருந்தும் சம்பந்தப்பட்ட நபரை கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருந்தால் மற்றும் சொந்த நாடே ஏற்றுக்கொள்ளாத நபர் ஆகியோரை நாடு கடத்துவதிலும் நடைமுறை சிக்கல்கள் காணப்படுகின்றன. எனவே ஐக்கிய அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைகின்ற ஒருவர் நாடு கடத்தப்படுகின்றார் எவ்வாறு, அவர் எந்த அடிப்படையிலே நாடு கடத்தப்படுவார், அவருக்கு முதல் தகவலாக அவர்களுக்கு தகவல்கள் வழங்கப்படும், அதற்கு பிறகு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அதன் பின்னர் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவர்கள் அங்கு தடுத்து வைக்கப்படுவார்கள், மீண்டும் உரிய நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என்கின்ற நடைமுறைகளுக்கு அப்பால் அவர்களுக்கு ஐக்கிய அமெரிக்காவுக்கு மீண்டும் செல்வதற்கு இருக்கக்கூடிய காலப்பகுதியாக நாங்கள் பார்க்கின்ற இடத்து அங்கு ஐந்து ஆண்டுகள் மற்றும் பத்து ஆண்டுகள் மற்றும் லைஃப் பேன் போன்றவை அவர்களுக்கு எதிராக விதிக்கப்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லிக்கொள்ள விளைகின்றோம். எனவே ஐக்கிய அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக குடியேறிகளாக அல்லது சட்டவிரோத குடியேற்றக்காரர்களாக வந்தவர்களுக்கு எதிராக ஐக்கிய அமெரிக்கா இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்கின்ற இந்த செய்தியினையும், ஐக்கிய அமெரிக்காவிலிருந்து யாரெல்லாம் திருப்பி அனுப்பப்பட இருக்கிறார்கள், யாரெல்லாம் திருப்பி அனுப்புவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் இங்கே கூறிக்கொள்ள விளைகின்றோம். ஆனால் இப்போது ஐக்கிய அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து புலம்பெயர்ந்து சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் மீது எடுத்திருக்கக்கூடிய இந்த இறுக்கமான நடவடிக்கைகளின் கீழ் இத்தகைய புரொசீஜர்கள் பின்பற்றப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் கைது செய்யப்பட்டு, அவர்கள் கைவிலங்கிடப்பட்டு, அவர்கள் அமெரிக்காவினுடைய இராணுவ விமானத்தின் மூலம் நூற்று நான்கு இந்தியர்களுக்கும் ஒரே ஒரு மலசலகூடம் இருக்கக்கூடிய அந்த மிகவும் குறைவான வசதிகளை கொண்டிருந்த இந்த விமானத்தில், இராணுவ அமெரிக்க விமானத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றது என்கின்ற விடயமானது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமங்களுக்கு உட்பட்டதா என்றால் அது இல்லை என்றுதான் விடைபெறும். இருப்பினும் கூட அந்த விமானம் ஐக்கிய அமெரிக்காவில் இருந்து புறப்பட்டு இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இரண்டு இடங்களில் மாத்திரம் எரிபொருட்களை நிரப்புவதற்காகவும் சற்று தங்கி வருவதற்காகவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய மணித்தியாலங்களில் அவர்கள் பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், கைவிலங்கோடு அவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விடயமானது இந்தியாவின் நாடாளுமன்றத்திலே அவையை குலுக்கி மோடி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசாங்கத்திற்கு பாரிய சவால்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் முதலாவது ஆட்சி பகுதியிலே இருக்கின்ற பொழுது அவர் இந்திய தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தவர் என்கின்ற விடயங்களும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இப்போது அமெரிக்காவினுடைய இந்த இறுக்கமான குடியேற்றவாசிகள் மீதான இந்த கொள்கை மக்களால் அப்போதைய அதிபருக்கு அன்று வழங்கப்பட்டிருந்ததை போல இன்றும் மீண்டும் வழங்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோத குடியேற்றங்கள் நடத்துவதன் ஊடாக, குடியேற்றங்களை கட்டுப்படுத்துவதன் ஊடாக ஐக்கிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் பாவனை, குற்றச் செயல்கள் மற்றும் பல்வேறுபட்ட உள்நாட்டு இருக்கக்கூடிய பல குற்றங்கள் தொடர்பாக கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கும் அமெரிக்கா மீண்டும் உலக அளவில் தங்களுடைய நிலையினை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் உந்து சக்தியாக அமையும் என்பதுதான் அவர்களுடைய கருத்து. எனவே இத்தகைய அளவிலே நாங்கள் இன்றைய இந்த விடயம் சம்பந்தமான நேரலையினை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்னும் ஒரு நேரலையில் உங்களை சந்திப்போம். மறவாமல் Ceylon டுவெண்ட்டி ஃபோரினை யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அமெரிக்கா சட்டவிரோத குடியேறுகள் பிடிபடுவது எப்படி, அவர்களை நாடு கடத்தும் முடிவை எடுப்பது எப்படி என்கின்ற விடயங்களை நாங்கள் இந்த நேரலையிலே உங்களுக்கு வழங்கியிருந்தோம். மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை இதுவரிடம் இதுவரைக்கும் பொறுமையுடன் எமது நிகழ்ச்சியினை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்து மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். மறவாமல் Ceylon டுவெண்ட்டி ஃபோர் யூடியூப் காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இன்னும் ஒரு நேரலையிலே உங்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நாள் நல்ல நாளாக இனிய பொழுதாக அமைவதற்கு நாங்களே பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.